கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1535 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் பிரசங்கியின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். நீ உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு முன்னும் நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. வாலிபர்களுக்கான செய்தி. இன்றைக்கு வாலிபர்கள் தான் தோன்றித்தனமாக திரிகிறார்கள். கை நிறைய சம்பளம் வாங்குகிறார்கள், இஷ்டம் போல வாழுகிறார்கள். வாலிப பிராயத்திலே தன்னை உருவாக்கின ஆண்டவரை நினைக்க வேண்டும், அவருக்கு பயந்து நடக்க வேண்டும். வாலிபன் தன் வழியை வசனத்தின்படி அமைத்துக் கொள்வதின் மூலம்தான் சுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். எனவே வாலிப பிராயத்திலே கர்த்தரை நினைக்க வேண்டும். இந்த பூமிக்கு அனுப்பி கொடுத்த ஆண்டவரை நினைக்க வேண்டும். வாலிப பிராயத்திலே இஷ்டம் போல நடக்கக்கூடாது, தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடாது, தீய பழக்கங்கள் பழகக்கூடாது, செய்யக்கூடாது, பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். எனவே வாலிப பிராயத்திலே ஒரு மனிதன் ஒரு மனுஷி ஜாக்கிரதையாய் வாழ்வார்களானால் அவர்கள் வயோதிகம் வரை கர்த்தர் அவர்களை கரம் பிடித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. இன்றைக்கு அநேக வாலிபர்கள் தங்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வாலிபனே, வாலிப சகோதரியே, உன்னை இந்த உலகத்திற்கு அனுப்பி தந்த ஆண்டவரை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை உன் வேலையை செய். வாழ்க்கையில் நட. வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, உன் வாலிப பிராயத்திலே உன்னை உருவாக்கின கர்த்தரை நினைத்து வாழ்வாயானால் நீ வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழுவாய். உன் வேலையிலே உயர்வு கிடைக்கும், தொழிலிலே உயர்வு கிடைக்கும், வியாபாரத்திலே உயர்வு கிடைக்கும். வாலிப பிராயத்திலே கர்த்தரை நினைத்து வாழுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாலிபர்களை எல்லாரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.